வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நாம் இன்னைக்கு சிறப்பு பதிவு பார்த்துட்டு இருக்கிறோம். கோச்சார நிலவரப்படி அடுத்த அறுபது நாட்களுக்கு கிரகங்கள் சாதகமான ஒரு சூழ்நிலைக்கு வர்றாங்க. இது நாள் வரைக்கும் ராகு கேதுவோட பிடியில் இருந்த கிரகங்கள் எல்லாமே விலகி ஒவ்வொரு கிரகங்களாக ஒரு விடுதலையாகி சஞ்சரிக்கின்ற கிரக நிலைகள் பார்த்திங்கன்னா மிக சாதகமான அமைப்பாக இருக்குது. அதில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் kanni rasi அன்பர்கள். kanni rasi அன்பர்கள் வாழ்க்கையில் நிறைய ஒரு போராட்டத்திற்கு இடையில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருந்ததே இல்லை. என்னைக்கு இந்த கிரகத்துல கிரக கோச்சாரத்துல கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்தாரோ, கடந்த ஒன்றரை வருடமாக இந்த kanni rasi அன்பர்கள் மிக பெரிய அளவுல பாதிப்பை சந்திச்சிட்டு இருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இவர்களுடைய பொதுவான ஒரு குணாதிசயங்கள்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஜாலியாக இருக்கணும். வாழ்க்கையில் எந்த துன்பம் வந்தாலும் சரி, எந்த ஒரு இன்னும் பெரிய அளவில் மகிழ்ச்சி வந்தாலும் சரி, அதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக எடுத்துக்கூடிய அன்பர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். ஆனால் இந்த கன்னி அப்படிப்பட்ட அந்த kanni rasi அன்பர்களுக்கு கடந்த ஒன்றரை வருடமாக தான் என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கே ஒரு புரியாத புதிராக இருக்கு. எங்கே போனாலும் ஒரு தடைகள். இந்த அளவுக்கு நீங்கள் தடைகளை சந்திச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு தடைகள். தொழில் பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி நுணுக்கமாக யாராலையும் செய்ய முடியாது. எவ்வளவோ ஒரு திறமையோடு செய்கிறீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன். அந்த புதன் பகவானுடைய திறமை எல்லாம் பெற்றிருந்தும் கூட உங்களால் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரகங்களின் பிடியில வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவுல உங்களுக்கு அந்த ஒரு தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்க kanni rasi அன்பர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல ராசியிலேயே கேது பகவான், ஆறாம் இடத்துல சனி, ஏழாம் இடத்துல ராகு, அதுல இந்த ராகுவோடு சேர்ந்து கடந்த காலத்துல செவ்வாயும் புதனும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே அங்க புதன் போய் மாட்டிக்கிட்டாரு, ஏழாம் இடத்துல ராகுவோட மாட்டிக்கிட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி, அடுத்த அஷ்டம ஸ்தானாதிபதி உங்களுடைய நேர சமசப்தமா ஸ்தானத்துல இருக்கிறதுனால எதிரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை தான் டார்கெட் பண்றாங்க. வேலை தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா உங்களைய தொழிலிருந்து அழிக்கிறதுக்கு பல பேர் கூடியிருக்கிறாங்க. அது உறுதியா நடக்கக்கூடிய விஷயம் இந்த kanni rasi அன்பர்களுக்கு கடந்த காலத்துல நடந்திருக்கு. நீங்க தொழில் செய்யாம இருக்கிறதுக்கு என்ன என்ன வேலையெல்லாம் பண்ணணுமோ அதை எல்லாமே உங்க கூட இருக்கிறவங்களே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதிலிருந்துலாம் வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய அறுபது நாட்கள்ல நடக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் அடுத்த மாதத்துல இருந்து உங்களுக்கு ஆட்சி பெற போறாரு. நாற்பது நாற்பது நாற்பத்தைந்து நாட்கள் ஆட்சியா இருக்க போறாரு. அடுத்து ஒன்பதாம் இடம், இதுல உங்களுக்கு ஆறுதலான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒன்பதாம் இடத்துல நாலு கிரகங்கள் சேர்க்கை பெறுது. இந்த மே மாதத்துல பாதியிலிருந்து அடுத்து ஜூன் மாதம் முழுவதுமா ஜூலை பாதி வரைக்கும் இப்படி இந்த அறுபது நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல நான்கு கிரகங்கள், சூரியன், சுக்கிரன், குரு, அடுத்து புதன், அந்த நான்கு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போதுதான் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அது எப்போ மேடம் எங்களுக்கு வரப்போகுது? ரொம்ப காலம்லாம் இல்லை. இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு அதற்குண்டான உகந்த நாட்கள்ல தான் இருக்க போகுது. இந்த நாட்கள்ல நீங்க செய்கின்ற முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தடையின்றி நடக்க போகுது. ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி அந்த செவ்வாய், அவர் எட்டாம் இடத்துக்கு போறாரு. மிக அதீத ஒரு தைரியத்தோட, இந்த அளவுக்கு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தைரியம் வந்ததில்லை. ஏன்னா உங்களுடைய எதிரி உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த எதிரியை அழிக்கிறதுக்காகவே நீங்க ஒரு வீறு கொண்டு எழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கும்போது, மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது மிக பெரிய அளவுல உங்களுக்கு தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு நேரம். நானும் வெற்றியை எட்டி காட்டுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல தன்னம்பிக்கை வரப்போகுது. அதே சமயத்துல எதிரியை வேரோடு அழிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த எட்டாம் இடத்துல வரக்கூடிய அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாள் கடன் கடன் பார்த்தீங்கன்னா அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒன்றரை வருஷமா இந்த மாதிரி கடனை நான் சந்திச்சதில்லை மேடம். திடீர்னு இருந்தாப்புல எங்கேருந்து இவ்வளோ கடன் வந்தது தெரில. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும்னு நினச்சேன், அதுலேருந்து தான் கடன் வந்துருச்சு. எப்படி சொத்து வாங்கணும்னு நினச்சிங்க? அந்த செவ்வாய் ராகு புதன் சேர்ந்து இருக்கும்போது அந்த காலகட்டத்தை சனி ஆறாம் இடத்துல வேற உங்களை ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்கிறார். எப்போ நீ சொத்து வாங்கணும், எப்போ நீ சொத்து வாங்கணும் அப்படின்னு ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக வாங்கிட்டீங்க, கடனில் மாட்டிக்கிட்டீங்க. அதுலேருந்து மீண்டு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். என்னைக்கு கடன் வாங்கி வீடு வாங்கினீங்களோ அன்னையிலேருந்து உங்களுக்கு வேலை போச்சு. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருந்ததுனால அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையை உங்களால் விவரிக்கவே முடியாது. இதனால ஒரு நாள் கூட தூக்கம் இல்லாமல் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு. சில பேர் பார்த்தீங்கன்னா இதனால கணவன் மனைவி பிரிஞ்சே விட்டீங்க. எந்த க நேரத்தில் அந்த கேது பகவான் வந்தாரோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்ப பிரிவு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது. இந்த ஒன்பதாம் இடத்துல இந்த நான்கு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது உங்களுக்கு அந்த குடும்ப ஒற்றுமை நிலவுவது நிலவுவதற்கும், அடுத்து அந்த கடனிலிருந்து ஒரு ஆறுதல் கிடைக்கிறதற்கும், ஒரு வேலை கிடைக்க போகுது. உங்களுக்கு எப்படி ஆறுதல் கிடைக்க போகுது? ஒரு வேலை கிடைக்க போகுது. ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தொழிலில் வருமானம் வரப்போகுது. ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு, ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால நீங்க கடனில் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். எவ்வளவோ கடன், பெரிய கடன் ஆயிடுச்சு, இதுல இருந்து நம்ம எப்படியாவது வெளிவரணும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் ஒரு சிறந்த காலகட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வருகிறார். ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். ராசி அதிபதியே பத்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆகும்போது இன்னும் அதி தீவிரமாக நீங்க வேலை செய்யக்கூடிய நேரம். உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய மாற்றங்கள் செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாற்றங்கள் ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண தடைகள் அகலும். அடுத்து குழந்தை பேறு கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து இந்த காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு காதல் தோல்விகள் கடந்த காலத்துல வந்து இப்போ சேருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். புதன் எப்போ இங்கிருந்து விலகுறாரோ, ராகுல இருந்து விலகுறாரோ, அப்போ உங்களுக்கு காதல் தோல்வியிலிருந்து சேருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. வெளிநாட்டுல வேலை செய்கின்ற அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல வேலை இழந்து இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த அறுபது நாட்கள்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை செய்யலை, நான் ஒரு புதுசா ஒரு பிஸ்னஸ் தொடங்கியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா வெளிநாடு வாழ் மக்கள் உங்களுக்கு கண்டிப்பா அந்த பிஸ்னஸ்ல அந்த தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா பத்தாம் இடத்துல அந்த புதன் வர்றதுனால புதன்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களுக்கு மிகவும் ஒரு சாதகமாக இருப்பார். உங்களுடைய ஏழாம் இடத்துலயே ராகு இருக்கிறதுனால இன்னும் அதி தீவிரமாக அந்த தொழிலில் நிலைத்து இருக்கிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் இருக்கோ அது எல்லாமே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த சாதகமான அந்த கோச்சார கிரகங்கள் இந்த ஆறு அறுபது நாட்கள்ல இருக்கும்போது நீங்க என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அதை எல்லாத்தையுமே செய்யுங்க. ஒன்றும் விடாம செய்யுங்க. எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி செஞ்சீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து மூன்று வருஷத்துக்கு ஒரு மிகப்பெரிய அருமையான வளர்ச்சி காத்துட்டு இருக்குது. அந்த இந்த அறுபது நாட்கள்ல கிடைக்கக்கூடிய ஒரு அபார வெற்றி அந்த அறு மூன்று வருஷத்துக்கு ஒரு நிலையான வருமானத்தையும் நிலையான ஒரு பதவி உயர்வையும் நிலையான ஒரு வாழ்க்கை தரத்தையும் கொடுப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே கோச்சார நிலவரப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் பலன்கள். இது அவங்கவுங்க ஜாதகப்படி தசாபுத்திப்படி பலன்கள் மாறும். தசாபுத்தி ஒரு நல்ல தசாபுத்தியா இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த சாதகமான பலன்கள் நூறு சதவீதம் உங்களுக்கு அப்படியே நடக்கும். இல்லை ஒரு மறைவுஸ்தான தசாபுத்தி இல்லை அஷ்டம இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வெளியூர் வெளியூர் வெளிநாடு முயற்சிகள்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த பலன்கள் எல்லாமே இருமடங்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அஷ்டம இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்தும் போது உள்ளூர்லேயே இருந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அவமானம் அசிங்கம்லாம் நடக்கும். அதே இது வெளியூருக்கு போயிட்டீங்கன்னா அது எல்லாமே மறைந்து போய் உங்களுக்கு மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த இந்த இதை நீங்கள் கோச்சார நிலவரப்படி நம்ம சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணுன்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.